தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இது ஒரு மலேசிய படம். எல்லாரும் சேர்ந்து கலந்து ஒரு படம் எடுத்தோம்னா இந்த படம் தான் சொல்லலாம்.
மலேசியா என்றால் ஒற்றுமை, ஒற்றுமை என்றால் மலேசியா. இதுதான் நம் நாட்டிற்கு உள்ள பெருமை. பல இனங்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய நாடு நம் நாடு என்பதில் சந்தேகமே கிடையாது. அப்படி இருந்த இந்த நாடு இப்பொழுது சிறிதளவு மக்களுக்கு இடையே ஒற்றுமை குறைந்து கொண்டே வருகிறது. மூன்று இனங்கள் அதிகமாக வாழக்கூடிய நம் நாட்டில் மொத்தம் ஐந்து இனங்கள் ஒன்றிணைந்து வாழ்கின்றோம். மலாய்க்காரர்கள், சீனர்கள், இந்தியர்கள், இபான் இனத்தவர்கள் மற்றும் கடாசன் இனத்தை சேர்ந்தவர்கள் என்று மலேசியா மக்களிடையே பிளவு ஒன்று ஏற்பட்டிருக்கும் வேளையில் இதை எப்படி சரி செய்வது என்று யோசித்து திரு எஸ் டி பாலா அவர்கள் ஒரு அற்புதமான திரைக்காவியத்தை உருவாக்கியுள்ளார். ஆம், அதுதான் பிஜாம் என்ற திரைப்படம். இந்த படம் வருகின்ற செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி நம் நாட்டில் உள்ள திரையரங்குகளில் திரையிடப்பட உள்ளது. அந்த திரைப்படத்தின் சிறப்பு காட்சி அண்மையில் ஊடகவியலாளர்களுக்கு திரையிடப்பட்டது. அந்த சிறப்பு காட்சிக்கு ஒற்றுமைத்துறை அமைச்சின் துணை அமைச்சர் மாண்புமிகு செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அவர்களும் மற்றும் அப்படத்தில் நடித்த நடிகர்களும் கலந்து கொண்டனர். திரைப்படத்தை முழுமையாக பார்த்த பின் மாண்புமிகு துணை அமைச்சர் திரைப்படத்தை பற்றி கூறியதாவது:
ஒரு தந்தை மகளுக்கு இடையிலே உள்ள ஒரு அன்பை மிகவும் அழகாக ஒரு ஓவியமாக படம் எடுத்திருக்கிறார் இயக்குனர். ஒற்றுமையாக வாழ்வது வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதையும் இந்த படம் ரொம்ப அருமையாக படம் பிடித்து காண்பித்திருக்கிறது. மலேசிய வாழ்க்கை சூழல் அனைத்தையும் ஒரு மிகவும் ரசிக்கும் வகையில், மிகவும் பாராட்டும் வகையில் இயக்குனர் படம் பிடித்திருக்கிறார். இதை ஒவ்வொரு மலேசியரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். இது ஒரு மலாய் படமும் அல்ல, இது ஒரு தமிழ் படமும் அல்ல, இது ஒரு மலேசிய படம். அனைவரும் மறக்காமல் நான்காம் தேதி ஒன்பதாம் மாதம் இது திரையரங்குக்கு வருகிறது. மறக்காமல் சென்று இந்த படத்தை பார்த்து ஆதரவு கொடுக்க வேண்டும். இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும், வெற்றி அடையும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.
இத்திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் திரு எஸ் டி பாலா அவர்கள் கூறியதாவது:
பெஜாம் அப்படின்றது நம்மளுடைய எனக்கு என்னுடைய நாலாவது திரைப்படம். இந்த படம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த படம் தயாரிக்கப்பட்டது. போன வருஷம் வந்து நம்ம அதோடைய தொழில்நுட்ப வேலையில் இருந்தோம். செப்டம்பர் நாலாம் தேதி இந்த படம் திரைக்கு வரும். மலாய் படம் கேட்டகரியில் விழுந்திருந்தாலும் இது மூணு இனமும் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த பெஜாம் அப்படின்ற படம். கதையில் முக்கிய கதாபாத்திரம் வந்து நம்ம ஒரு சிவனேஷ் அப்படின்றவர் நடிச்சிருக்காரு. அப்புறம் ஓரளவு பிரபலமான வனிசா குரூஸ் அவங்க நடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட சேர்ந்து சில மலாயிலையும் சீன சீன திரைப்படம் அல்லது நாடகத்துறையில் பிரபலமானவங்க தான் அவங்க. அவர் ஹலீம் ரசி, காஹோ, காஹோன்றவர் சீன நாடகங்கள், தொலைக்காட்சி படம், திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் ஹலீம் ரசி ஹலீம் ரசின்றவர் மலாய்க்காரங்க மத்தியில் ஓரளவு பிரபலமானவருங்க. ஏதோ அதிர்ஷ்டவசமாக நமக்கு வந்து இந்த படம் வந்து பிஜாம்ன்ற படம் வந்து ஒரு மடானி படம், அதாவது ஒரு ஒரு ஒற்றுமை மலேசியாவில் உள்ளவங்க எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக அது அமைந்திருக்கின்றது. ஆனால் மூல கருப்பொருள் வந்து நம்ம இந்திய குடும்பத்தை சேர்ந்த கதை தான். அதில் முக்கிய கதாபாத்திரத்தில் வந்து பதா கதாபாத்திரத்தில் வந்து மலாய்க்காரர்கள், சீனர்கள் எப்படி நம்ம வாழ்கிறோமோ, இந்த நாட்டில் பொதுவாக நம்ம எப்படி வாழ்கிறோமோ அப்படியே வந்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குது. இன்னொன்று வந்து இது வந்து ஒரு உண்மை சம்பவம். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட ஒரு கதை தான் அந்த லிங்கம் அப்படின்ற கதாபாத்திரம். ஸோ அவர் ஓரளவு பகிர்ந்துக்கிட்டாரு. அதை அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி அதில் வந்து இந்த ஸ்கிரிப்டு ஸ்கிரிப்ட் வந்து நான் தான் எழுதினேன். பட் அந்த ஸ்கிரிப்ட் ஓலான்னு சொல்லுவாங்க, அதை சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்தியது வந்து அமீன் அப்படின்னு ஒரு மலாய்க்கார ஸ்கிரிப்ட் ரைட்டர். அவர் நிறையா டெலிமூவி படங்கள்லாம் கூட பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் தான் சரிப்படுத்தினார் ஸ்கிரிப்டை. மற்றபடி இயக்கம் என்னுடைய இயக்கம், படம் தயாரித்தது பூங்கா ப்ரோ ப்ரொடக்ஷன் அப்படின்ற கம்பெனி. ஆனால் இங்கே வந்து இது ஒரு விஷப்பயிற்சி தான். பொதுவாகவே மலாய்க்காரங்க மத்தியில் இப்போ இந்திய இயக்குனர், இந்திய நடிகர்களை முக்கியமான கதாபாத்திரத்தில் வச்சு எடுக்கிறது அது வந்து ஒரு ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான். ஒரு ஒரு உண்மையிலே அது ஒரு ரிஸ்க் தான். பட் இருந்தாலும் எடுத்துருக்குறோம். ஏன்னா முயற்சி பண்ணுவோம், திடீர்னு நேரம் சரியாக இருந்ததுன்னா கிளிக் பண்ணிருச்சுன்னா அது வேற மாதிரி போயிடும். மறுபடியும் நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆர்வத்தின் பேரில் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கொமர்ஷியல் படம் இல்லை, காதல் படம் இல்லை, இது பேய் படம் இல்லை, சண்டை படமும் இல்லை, இது வந்து ஒரு நாவலை படமாக எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். அதில் ஒரே ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, படம் அப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லலை, ஆனால் நம்மளுடைய சமூகத்தை சேர்ந்தவங்க, நம்ம இந்திய சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் படத்தை ஒரு முறையாவது பார்த்தால் போதும், எல்லாரும் ஒரு முறை பார்த்தா போதும். அந்த படத்தோட ஒரு ஒரு மாறுபட்ட கதை, ஒரு வேற ஏதோ ஒரு ஒரு கதை, ஒரு புத்தகம் படித்த மாதிரி இருக்கும், ஒரு நாவல் படித்த மாதிரி ஒரு படத்தை பார்த்துட்டு போவீங்கன்றது அது உண்மை, என்னுடைய கருத்து. இதில் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய கதை தான் முக்கிய கதாபாத்திரமாக இருக்கின்றனால் நம்ம இந்திய சமூகத்தை சேர்ந்த அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், உறவுகள், நட்புகள், சினிமா விரும்பிகள் எல்லாம் வந்து ஒரு முறையாவது ஒரு முறையாவது நீங்கள் வந்து இந்த படத்தை பார்த்து படத்துக்கு ஒரு ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையில் நீங்கள் படத்தை தவறாமல் பார்க்கணுன்னு கேட்டு கேட்டுக்கிறேன், வேண்டி கேட்டுக்கிறேன்.
திரைப்படத்தின் கதாநாயகி கூறியதாவது.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வெனசா க்ரூஸ். ஸோ பஜாம்னு ஒரு படத்தில் வந்து நான் பிரியான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து ஃபோர்த் செப்டம்பர் வெளியே ஆகுது. இப்போ தான் ப்ரீமியர் முடித்தோம். ஸோ ப்ரீமியரில் வந்து இந்த ஃபுல் படம் என்னன்னு எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த டைமில் ஷூட் பண்ணும்போது இது இந்த கதை என்கிட்ட சொல்லும்போது எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து not Malay, not Tamil movie, not Malay movie and Chinese movie அந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ண முடியாது. இது ஒரு மலேசிய படம். எல்லாரும் சேர்ந்து கலந்து ஒரு படம் எடுத்தோம்னா இந்த படம் தான் சொல்லலாம். ஆக்சுவலி நடிக்கும்போது எனக்கு தெரியல திரையில எப்படி வரும்னு. ஆனால் இப்போ பார்க்கும்போது ரொம்ப அழகாக வந்திருக்கு. ரொம்ப டச்சிங்கான ஒரு படம். ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. படம் எப்படி இருக்குன்னு அதுக்கப்புறம் எங்ககிட்ட சொல்லுங்க. So see all in theatres on fourth September. Thank you.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.